இன்னைக்கு கொண்டக்கடலை, கத்திரிக்காய், தக்காளி பழம், ரெண்டு கேரட் கிடந்தது எல்லாம் போட்டு சும்மா ஒரு புளிக்குழம்பு வைக்க போகிறேன். கொண்டக்கடலை குழம்பு நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேங்காயெல்லாம் அரைச்சி போட்டிருக்கேன். மல்லி மிளகா வத்தல்லாம் வறுத்து அரைச்சி வெங்காயம் வச்சு பல்ஸ் மோடில் சுற்றி ஒன்று ரெண்டாக அரைச்சி வலித்து போட்டிருக்கேன். புளி கரைச்சி ஊற்றியாச்சு. உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடியெல்லாம் போட்டாச்சு. உப்பு சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலையை நேற்று நைட்டே ஊற வச்சு இன்னைக்கு காலையில் நல்லா குக்கரில் வச்சு ஆறு ஒரு அஞ்சாறு விசில் வச்சு அவிச்சு தண்ணியை வடிச்சிட்டு அதையும் சேர்த்துக்கிட்டேன். இந்த காயெல்லாம் சேர்த்துட்டு இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ குழம்ப தாளிச்சிக்கலாம். இந்த குழம்ப தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம் குழம்புக்கு. வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெடிச்சிடும் வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து குழம்ப நல்லா கொதிக்க விட்டுடலாம். மூடி வச்சு கொதிக்க விட்டுறணும். கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சு நல்லா கொதித்து காய் நல்லா வேகணும். கீரை, முருங்கைக்கீரை உருவி கழுவி அள்ளி வச்சுருக்கேன். இப்போ அதை தாளிச்சிடலாம். நல்லா உருவி நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி அள்ளி வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை பொரியலுக்கு இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு பெரிய மிளகா வத்தல் ஒன்றே ஒன்று க கிள்ளி வச்சுருக்கேன். நமக்கு எங்களுக்கு காரம் போதும். காரம் தேவை உள்ளவங்க கூட ஒரு வத்தல் போட்டுக்கலாம். இது சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த கீரையை இதில் அள்ளி வச்சுக்கலாம். கீரைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் சேர்க்கேன். ஏன்னா நிறைய கீரை வதங்கினோடனே உப்பு அதிகமாகிடக்கூடாது. தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். கீரையை இப்போ தான் வச்சோம், அதுக்குள்ளே நல்லா சுருண்டுட்டு அதில் உள்ள தண்ணியே நல்லா ஊறி வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. நல்ல கீரையாக இருக்குது, இளங்கீரையாக இருக்குது. நல்லா வேகட்டும். வச்சு ஒரு கிண்டு கிண்டதுக்குள்ளே பாதி கீரையாகிட்டு நல்லா வதங்கிட்டு கீரை நல்ல கீரை இன்னும் வேகணும். கீரை குழம்பு குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு துவரப்புக்கு வந்து நல்லா இப்போ தான் கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நல்லா கொதித்து குழம்பு நல்லா மசாலா வாடை போய் காய்கறிலாம் நல்லா வேகணும். நம்ம இப்போ சேர்த்துருக்க கேரட்டு கத்திரிக்காயெலாம் நல்லா வேகணும். மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து காய் வேகட்டும். கீரையிலையும் நல்லா தண்ணி ஊறுது. நல்லா வேகட்டும். நல்லா வற்றி வெந்தால் நல்லாயிருக்கும். இப்போ கீரை நல்லா வெந்துட்டு இப்போ தேங்காயும் சீரகமும் பரபரன்னு திரித்து வச்சுருக்கேன். பல்ஸ் மோடில் போட்டு கொஞ்சம் பரபரன்னு திரித்து வச்சுருக்கேன். அரைச்சி, ரொம்ப அரைக்காமல் அரைச்சி வச்சுருக்கேன். அதை போட்டு கிண்டிக்கலாம்.
கீரை தேங்காய் சீரகம் போட்டு நல்லா கிண்டியாச்சு. நல்லா சூடாக சூட்டில் வெந்துட்டு பச்சை வாசனைலாம் இல்லை, நல்லாயிருக்கு. ரொம்ப வேக விடக்கூடாது, இவ்வளோ வெந்தால் போதும். இப்போ ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இறக்கி வச்சுக்கலாம். காயெல்லாம் நல்லா முக்கால் வேக்காடு வெந்துட்டு இந்த நேரத்தில் வெல்லம் வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு வெல்லம், அதை சேர்த்துக்கலாம். போட்டு இன்னும் இன்னும் கொஞ்சம் காய் நல்லா கொதித்து நல்லா வெந்து அதுக்கப்புறம் இறக்கிக்கலாம் குழம்பு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும் காய், அப்போ தான் நல்லா வேகும். மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதித்து காயெல்லாம் நல்லா வெந்துட்டு சுற்றி இந்த எண்ணெய் பிரிஞ்சு நிற்கி குழம்பு குழம்பு எல்லாம் ரெடி ஆகிட்டு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி குழம்பை இறக்கிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.